தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கேக்குதா, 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 எங்க குரல் கேக்குதா, எங்க குரல் கேக்குதா?
அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து குரோம்பேட்டையில் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டரை கத்தியால் குத்திய சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் குரோம்பேட்டையில் சென்னை இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தாம்பரம் கிளை நிர்வாகிகள், முன்னாள் மருத்துவர்கள் மற்றும் குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் சங்கம் நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வெல்கவே, வெல்கவே, வெல்கவே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே, பாதுகாப்பு எங்கே?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.